ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம கிளம்புற எழுந்திரிச்சு இன்னைக்குன்னு பார்த்தா 5:45க்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். 6 மணிக்கு தான் ஸ்கூலு. 5:45க்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு கிளம்பி ரெடியாக உட்காந்துருக்கேன். மணி 7:30 ஆயிட்டு. என்னடா அது இன்னும் ஆளை காணோம். நம்ம பணிப்பெண்ணுக்கு மெசேஜ் பண்ணால் நம்ம பையன், நம்ம முதலாளி பையன் எந்திரிக்கவே இல்லையா? ஐயோ கடவுளே, நம்ம என்னைக்கு சீக்கிரமாக எந்திரிக்குமோ அன்னைக்கு போக மாட்டாங்க, என்னைக்கு லேட்டாக எந்திரிக்குமோ அன்னைக்கு வந்து டொக்கு டொக்குன்னு கதவை தட்டுவாங்க. இதுதான் வாழ்க்கை. ரைட்டு, கிளம்புற என்ன பிரேக்ஃபாஸ்ட்னா ஒரு முட்டை ஆம்லெட் போட்டு அப்படியே நேற்று கொடுத்த ரைஸ் இருக்குது. கிளம்புற வெஜிடபிள் எல்லாம் கலந்த மாரி ஒரு ரைஸ் மாரி இருக்குது. நெய் சோறு இதெல்லாம் நேற்று கொடுத்தாங்க நம்ம பணி பண்ணு. அதை சாப்பிட்டு கிளம்புற ஒரு காஃபியை குடிச்சிட்டோன்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிச்சு. நேற்று வந்து மீன் குழம்பு இருக்குல்ல, நம்ம சேட்டா ரூம்லேருந்து எடுத்து வந்தது, அது இருக்குது, ரைஸ் இருக்குது. மத்தியானம் அப்படியே முடிச்சுக்க வேண்டியதான். இன்றைக்கி என்ன வேலை எது என்னன்னு தெரியல. நம்ம வந்து என்னையோட ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆகிட்டு கரெக்டாக நேத்தியோட ஒரு மாதம் கம்ப்ளீட்டு. போன மாதம் தான் வந்தேன் கரெக்டாக. இப்போ 18ஆம் தேதி, இந்த 18 கரெக்டாக ஒரு மாதம் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த வீடியோ என்ன வந்துட்டு பார்ப்போம். நம்ம வீடியோவுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தான் ஸ்கூலுக்கு வந்தோம். ஏன்னா தம்பி, சின்ன தம்பி லேட்டு இன்றைக்கி. நம்ம என்னடா இது ஸ்டேரிங் லைட்டாக பிஞ்சிருக்கு கவரு. ஆமாம், நம்ம முதலாளி பையன் லேட்டு, நீ தூங்கிட்டான் போலக்கு, அதனால் லேட்டு. அதனால் இப்போ தான் வந்திருக்கோம் ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு வந்து அந்த கேட்டு திறக்கல போலக்கு, மெயின் கேட்டு திறக்கல. அதனால் பின்னாடி கேட்டெல்லாம் போய் விட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். நம்மளோட விளக்கு தெரியும் இன்னும் வரல, ஆளை காணோம். ஹவுஸ் மேடு இன்னும் வரல, அப்படியே உட்காந்துருக்கோம். சரி, ஹவுஸ் மேடை விட்டுட்டு அப்படியே ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு வரலான்ட்டு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னன்னு ஏதுன்னு தெரியல. வாங்க, ஸ்டேட்யூனாக இருங்க, நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது என்னன்னு தெரியல. கேமரா ஃப்ரண்ட் கேமராவில் வச்சுருக்காங்க. அந்த மேக்னெட் என்னன்னு தெரியல, ஒட்ட மாட்டேங்குது. அதனால் சும்மா வச்சுருக்கோம். பட் ஏதாச்சும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா மன்னிச்சிங்க. டக்குன்னு கீழே விழுவலாம், டக்குன்னு நான் பிடிச்சாலும் பிடிச்சிருவான். நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா சாய் குடிக்க போகிறோம். ஒரு சாய் குடிச்சிட்டு அப்படியே வரலான்ட்டு தான் பார்க்குறோம். பார்ப்போம். ஏன்னா பணிப்பெண் வந்துட்டு நம்ம வீட்டில் விட்டாச்சு. அதாவது ஹவுஸ் மேடு, வீட்டு வேலைக்காரங்க செய்வாங்கள்ல, அவங்கள தான் பணிப்பெண் சொல்கிறான். அதாமான்னு சொல்லுவாங்க, இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்கள விட்டுட்டு நம்ம அடுத்து சாய் குடிக்க போகிறோம். ஆனால் ஃப்ரண்ட் கேமரா நல்லா கிளாரிட்டியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸில். ஓகே ஓகே. ஆனால் இப்போ மேக்னெட் இங்கே நிற்க மாட்டேங்குது. இதுக்குன்னு தனியாக நம்ம ஒரு செல்லு மேக்னெட் வாங்கி அதில் நம்ம ஒட்டினா தான் கரெக்டாக இருக்கும் போலக்கு. நம்ம குடிச்சிட்டு அப்படியே வர வேண்டியது. இன்றைக்கி அவ்வளோவா வேலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஸ்கூல் இப்போ போகிறோன்னா அன்றைக்கி வேலை இருக்காது. ஸ்கூல் போகலான்னா அன்றைக்கி ஏதாச்சும் வேலை வச்சுட்டே இருப்பார் நம்ம முதலாளி. எப்படின்னா மார்க்கெட் போய்ட்டு வா, அங்கே போய்ட்டு வா, இங்கே போய்ட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நேற்று ஒரே ஒரு வேலை தான், அதனால தான் நேற்று நான் வந்து வீடியோ போடலை. என்ன வேலைன்னா ஒரே ஒரு பக்கத்தில் உள்ள மாலுக்கு தான் போயிட்டு வந்தேன். அதனால் வேலை அவ்வளோவா இல்லை.
சரி, ஏன் வீடியோ எடுத்துக்கிட்டு வேஸ்ட்டாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இருக்கும், அது ஏன் வேஸ்ட்டாக வீடியோ எடுத்துக்கிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் லைவ் போட்டேன் நேற்று ஒரு 15 மினிட்ஸ் கால் மணி நேரம் போட்டேன் லைவ். ஆனால் யாருமே வரல. அதுதான் கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு. இல்லை நம்ம தப்பான நேரத்தில் லைவ் போட்டோமா என்னன்னு தெரில. நம்ம ஃபாலோவர்ஸு எந்த டயத்தில் ஆக்டிவாக இருக்காங்கன்ட்டு நமக்கே தெரியல. சம்டைம் லைவ் போடுவேன், திடீர்னு 15 பேர் 30 பேர் வருவாங்க. சம்டைம் லைவ் போடுவேன், ஆனால் யாருமே வர மாட்டாங்க. சரி ரைட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு நிப்பாட்டல, லைவை நிப்பாட்டல. ஒரு 15 மினிட்ஸ் 15 நான் வா போயேன்டா ஒரு சல்லுன்னு பெட்ரோல் பங்க்லேருந்து வந்து அப்படியே லெஃப்டில் அப்படியே அதிகம் அப்படியே ஏறுறான். சரி இண்டிகேட்டரை போட்டுருவோம் நம்ம, பார்த்தீங்களா? இவனெல்லாம் இருக்கானோலே என்னத்தை தான் சொல்கிறேன்னே தெரில. அப்படியே சருபுரு சருபுருன்னு போயிட்டு இருக்கானோப்பா. அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க நாடு ஏதாச்சும் பிரச்சனைனா சமாளிச்சுப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஓட்டி ஆகணும். இப்போ இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்னா, இப்போ புது வீட்டுக்கு, இந்த வீட்டில் தான் வந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் தன்மையாக ஒரு சாஃப்டாக இருக்கேன். ஆனால் பழைய வீட்டிலலாம் ரொம்ப கோபம் அதிகமாக வரும். அதேமாரி வண்டிலாம் கண்ணாமண்ணான்னு ஓட்டுவேன். ஒரு ஏஜ் ஆக ஏஜ் ஆக நமக்குள்ளே வந்து ஒரு எப்படி ஒரு அமைதியாக இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப மோசமாக ஓட்டுவோம் வண்டிலாம். ஆம்புலன்ஸ்லாம் இங்கே எப்படி போகும் உங்களுக்கே தெரியும். இங்கே சவுதியில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ஆம்புலன்ஸ்லாம் எப்படி போகும், அதை யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம வந்து தெரியும், நமக்கு தெரியும், ரூல்ஸ் இருக்குது. நான் வந்த புதுசில் ஒரு 3 மீட்ரு கேப்பா, 3-4 மீட்ரு கேப்பில் ஃபாலோ பண்ணிட்டு போனோம். எங்கேருந்து தெரியுமா, இந்த இது தகசுசியும் இது கிங்ஃபர் ரோடும் ஜாயிண்ட் ஆகும் பாருங்க, ஒரு பாலம், அங்கே கூட ஒரு பாண்டா இருக்கும். அங்கேருந்து கரெக்டாக ஏர்போர்ட் ரோடு போகிற வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டே போனோம். இங்கே அப்படி ஃபாலோ பண்ணக்கூடாது, யாரும் தப்பாக பண்ணிடாதீங்க. நான் வந்த புதுசில் சரி வண்டி பெரிய வண்டி நல்லா சூப்பராக போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனேன். அதுமாரி போகாதீங்க. வண்டியில் வந்து நம்மளோட முதலாளி பொண்ணுங்கெல்லாம் உட்காந்துருக்குங்க. 1 2 ஒரு 4 பேர் உட்காந்துருக்குங்க. என் வண்டியில் ஏறினாலே ஃபஸ்ட்டு என்ன பண்ணி என்ன கிண்டல் பண்ணுதா இல்லை உண்மை பண்ணுதா என்னன்னு தெரில, அல்லா அப்படின்னு வேண்டிக்கிட்டே உட்காரும். வீட்டில் அவன் சொல்லியிருக்காங்க போலுக்கு, அந்த பொண்ணு நம்ம பழைய ஓனரோட முதலாளி பொண்ணு, ஃபாஸ்ட்டாக ஓட்டுறான் பயமாக இருக்குது உட்கார்றது அப்படின்ட்டு. நம்ம எப்போ எடுத்தாலும் சரி, முதலாளியோட ஃபேமிலி எப்போ எடுத்தாலும் சரி, முதலாளி கூட இருந்தால் மட்டும் பார்த்து போ, பொறுமையாக போ, குழந்தைங்களாம் இருக்காங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு வேற சொல்லுவார் நம்மள்ட்ட. ஏன்னா நம்ம ஃபாஸ்ட்டாக அப்படி போய் அவர் அது நம்ம ஃபாஸ்ட்டாகவே போகிறோன்னே நினச்சிக்கிட்டாரு. நான் எப்போ எப்போ ஃபாஸ்ட்டாக போவேன்னா, எனக்கு கோவம் வந்தாலோ இல்லை வந்து எனக்கு ஏதாச்சும் டியூட்டி அதிகமாக இருந்தாலோ, என்ன கேமரா லைட்டாக திரும்பி இருக்கு, ஆமாம், எனக்கு டியூட்டி அதிகமாக இருந்தாலோ தான் நான் ஃபாஸ்ட்டாக போவேன். பாக்கி நேரத்தில் தான் ஸ்லோவாக போவேன். ஏன்னா எனக்கு அப்போ வந்து ஏர்போர்ட்டு கிட்ட நம்ம பழைய மேடம் முதலாளி அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போகணும், ஒரு ஸ்கூலு ஒரு காலேஜ் இந்த மாரி மேடம் வேலைக்கு வேறு போயிட்டு இருந்தாங்க. அந்த டென்ஷனில் அப்படியே ஃபாஸ்ட்டாக போய் போய் 120 ஸ்பீடில் வந்து 110 வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போவேன். 110 115 வரைக்கும், 120 தான் லிமிட். அது வரைக்கும் கூட போயிருக்கேன், அவ்வளோதான் இங்கே லிமிட். ஆனால் ஓவர் ஃபாஸ்ட்டாக போகிறது அப்படியே போய் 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 வண்டி இண்டிலாம் அப்படி எப்படி இந்த வண்டி எப்படி ஆயிடுச்சு நம்ம என்னக்கிட்ட வந்து அந்த அளவுக்கு இது போயிடுச்சு. அதனால் இந்த வண்டியே சரி இப்போ போன வாட்டி மாரி நம்ம ஓட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக ஓட்டுறோம். நமக்கு தான் அது ஆபத்து. ஸ்பீடு கேமரா வரும், திடீர்னு ஒருத்தன் குறுக்க போடுவான், அதெல்லாம் நமக்கு ஏன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாகவே போகிறது. ஆமாம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய்ட்டு ஒரு டீயை வாங்கிட்டு வரோம் வாங்க. வந்தாச்சு, சிக்னல்கிட்ட வந்தாச்சு, ஒரு டீயை வாங்கிட்டு வருவோம். ஓகே, வீடியோ கட் பண்ணிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பக்கத்தில் டீயை குடிச்சிட்டு இந்த கார்கோ ஒன்று பக்கத்தில் போயிருந்தோம். அந்த கார்கோவில் வந்து காலண்டர் வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரொம்ப நாள் தேடிட்டே இருந்தோம் நம்ம. இப்படி ஒரு பக்கத்தில் ஒரு காலண்டர் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே எதனால் டீ நல்லா இருக்குன்னா, கொஞ்சம் இஞ்சி டீ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ மற்ற இதுலலாம் வந்து டீ வந்து 1.50, இங்கே வந்து 2 ரூபா. ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா தான் இருக்கு. ஆனால் இஞ்சி டீ நல்லா தான் இருக்குது, சூப்பர். இஞ்சி ஏலக்காய் என்னென்னமோ போட்டிருக்கு, நல்லா இருக்குது. ஒர்த்து தான், ஒரு 2 ரியாலுக்கு ஒர்த்து தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரூமில் போயிட்டு அடுத்த வேலை என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு கார் துடைக்கலான்னு பார்த்தா லேட் ஆயிடுச்சு, அதனால சாயந்தரம் தான் துடைச்சிப்போம். ஓகே, ரூம் போய் பார்ப்போம் வாங்க. பை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வேலை வந்து விட்டது. என்னன்னா குஸ்பாரா பக்தோனல் சாண்ட் லெமன் அப்படின்ட்டு மேலும் சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வந்து சாப்பாட்டு பயன்படுத்துகிற ஒரு இலை, ஓகேவா? அதை போய் வாங்கிட்டு வருவோம் நம்ம. வாங்க, வாங்கிட்டு வந்து அடுத்து ஸ்கூல் கிளம்பணும். ஸ்கூல் கிளம்பிட்டு அடுத்து என்னன்னு தெரியல. ஒரு போயிட்டு வந்து ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிற மாதிரி. முக்கியமான விஷயம் கிடையாது, உங்களுக்கு கிடையாது, எனக்கு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிட்டு வருவாங்க. நம்ம பக்கத்தில் உள்ள வெஜிடபிள் ஷாப்புக்கு வந்தாச்சு. இதுதான் சின்ன ஷாப்பு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, நமக்கு தேவையான ஜாமான் இங்கேயே இருக்குது. லெமனு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. Okay, 1 kilo.
இந்த பாருங்க, இது என்னன்னு தெரியுது உங்களுக்கு? இதெல்லாம் அத்திப்பழம். நம்ம ஊரில் இருக்குல்ல அந்த மாதிரி அத்திப்பழம் இங்கே வந்து இருக்குது. இது வந்து 16 ரியால் போலுக்கு பாக்ஸு. ரொம்ப ஆள் தான் எடுக்கிறான் ஆள். 1 கிலோ. ஓகே.
ايش يعني؟
சைத்தானியா. அப்படியே வாழைப்பழம் எடுத்துப்போம். இது எவ்வளோன்னு தெரியல. இல்லை ஒரு வாழைப்பழம் எடுத்துப்போம். இது என்னன்னா கல், நம்ம ஊரில் கல் இருக்குல்ல, கல் வச்சு பழுக்க வைக்கிறாங்கன்ட்டு இங்கே பாக்கெட்லேயே வந்துடுது பாருங்கள் இந்த கல். ஆமாம், இது எவ்வளோ என்னன்னு கேட்டு இதை எடுத்துப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்மார்ட்டாக வந்துட்டு பாருங்கள், கல் வச்சு பழுக்க வைக்கிறது. இல்லை ஒரு பழம் நம்ம எடுத்துப்போம். கம் அதாமதி செக்.
جيب 1 كيلو، 1 كيلو ولا هذا بس؟
அதான் ஆஃப்.
هذا 7 ريال.
ஓகே. அது யூடியூப் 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 மாலும்.
ها؟
YouTube YouTube.
يوتيوب يوتيوب.
ஏ எல்லாம் தக்காளியெல்லாம் இங்கே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் போலக்கு. அப்பப்போ வந்து வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. அது என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்க வந்து சொல்கிறேன்னு சொன்னேன்னா அது என்னன்னா, நம்ம வந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆகிட்டு நம்ம முதல்ல என்ன பண்ணாலும் வந்தோடனே ஒரு 800 ரியால் கொடுத்தாப்புல. கொடுத்துட்டு இதை வச்சுக்க இந்த மாதம் அட்வான்ஸ் அப்படின்னாப்புல. வந்தது 18, இந்த 18 வந்துட்டுல, சரி ஒரு மாதம் சம்பளம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவர் என்ன சொல்லிட்டாரு பட்டுன்னு, இல்லை இந்த மாதம் லாஸ்ட்டு தான் சம்பளம், நான் எல்லாருக்கும் லாஸ்ட்டாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. சரி இருங்க இருங்க, கொஞ்சம் ஜாமானை கொடுத்துட்டு வந்து திருப்பி பேசுகிறேங்க. என்னாச்சு இதுமாரி கேட்டேன் நான் நேற்று சம்பளம்ன்ட்டு. அவர் வந்து இந்த மாதம் லாஸ்ட்டு தான் கொடுப்பேன் நான் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயே என்னடா இது, நமக்கு வந்து கிட்டத்தட்ட எத்தனை நாள், அதில் ஒரு 42 நாளுக்கு வந்து 800 ரூவா வந்து இங்கே ரொம்ப கஷ்டம் தாக்கு பிடிக்கிறது. சரி நம்ம ஏதாச்சும் அட்வான்ஸ் கேட்போமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல அப்படியே ஓட்டிடும், இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, இன்னொரு 10 நாள் தானே இருக்குது அப்படின்ட்டு அப்படியே ஓட்டிடும்ட்டு இருக்கேன். சரி பார்ப்போம், 29 30 போய் என்னான்ட்டு சம்பளம் வருமா என்னான்ட்டு நம்ம திருப்பி கேட்போம். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. யார் யார் இந்த 800 ரியாலுக்கு 42 நாள் ஓட்ட முடியுமா முடியாதா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சவுதியில் உள்ளவர்கள் மட்டும், அண்டு ஹவுஸ் டிரைவர் வீட்டு ஒர்க்கர் மட்டும். ஏன்னா ஆஃபீஸில் உள்ளவங்க வேலை செய்கிறாங்க என்னன்னு தெரியல, எவ்வளோ இது பண்ணுறாங்கன்னு தெரியல. ஓகேவா? இது வந்து வீட்டு டிரைவர் மட்டும் ஓட்டலாமா ஓட்ட முடியாதா என்னன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 42 நாள் ஓகேவா? 800 ரூவா தான் சாதி, 700 ரூபா, 700 ரூபா. சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோ வந்து என்னென்னா நம்ம ஸ்கூல் போகிறது தான் டியூட்டி, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வாங்கிட்டு வந்த ஜாமானை நம்ம பனிப்பெண்கிட்ட கொடுத்தாச்சு. பனிப்பெண்கிட்ட கொடுத்துட்டு அடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். முக்கியமான தகவல் சவுதியை பற்றி ரிலேட்டட் வீடியோலாம் போடுவேன். ஓகேவா? ஓகே, கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு நம்ம டியூட்டியெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா, நம்ம சேட்டா வீட்டுக்கு குழம்பு எடுக்க போகிறோம், மீன் குழம்பு. அதை எடுத்துட்டு அதை மத்தியானம் சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னா வடிச்சுப்போம் நம்ம புது சாப்பாடு. அதை வடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாயந்தரம் என்ன வேலை இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம சேட்டா ரூமுக்கு வந்தாச்சு. சேட்டா ரூமில் குழம்பு வாங்கிட்டு வாங்க, வீட்டுக்கு போயிட்டு ரூம் போயிட்டு பேசுவோம். இந்த பாருங்க, சேட்டா ரூமில் நம்ம செடியெலாம் உந்து கிடக்கு, என்னன்னு தெரியல, பார்ப்போம். சேட்டா, நம்ம சேட்டாவோட சாரி கேமரா மறைக்கணும். நம்ம சேட்டாவோட பொரிச்ச மீன் வேறு லெவலு, செம்மையாக இருக்குது. அதேமாரி மீன் குழம்பும் நம்ம தக தக தகன்னு எண்ணெயை ஊற்றி நம்ம அருமையாக வச்சுருக்காப்புல. ஒரு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துகிறாருன்னு நினைக்கிறேன். ஸ்மெல்லு அப்படி தான் இருக்குது, நல்லா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் அதிகமாக போயிட்டு வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம மீன் குழம்புல பாக்கி எல்லாம் சூப்பராக டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சோன்னே நமக்கு வேலை வந்துட்டு பக்கத்தில் உள்ள மாலுக்கு போகணுன்ட்டாங்க. நானும் உடனே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இன்னும் எப்போ வருவாங்க என்னன்னு தெரியல. வீட்டுக்கு போகாத வெயிட் பண்ண அப்படின்ட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணுறேன். கூப்பிட்டோன்னே அப்படியே ஊட்டன் அடிச்சுட்டு கேட்டுக்கிட்டே போக வேண்டியதான். இன்றைக்கி என்ன வேலை இருக்குது, என்ன ஏது என்னன்னு தெரியல. வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு டியூட்டி முடிஞ்சிச்சு. டியூட்டி முடிஞ்சிட்டு அப்படியே மேகி பாருங்க, மேகி சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.